Hi friends, welcome to Devi R Krishnan Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆடி அமாவாசைக்கு நான் என்னென்ன செஞ்சு படைச்சேன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதம் வடிச்சாச்சு, சாதம் ரெடி ஆகிடுச்சு, ஆற வச்சுருக்கேன். நாங்கள் இதில் வந்து நிறைய வகைகள் கேரளாவில் செய்வாங்க, 40-45 வகைகள்லாம் செய்வாங்க. நான் ஒரு 15-16 வகைகள் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பருப்பு குழம்பு, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால் செஞ்சுருக்கேன். தேங்காய், ஜீரகம், பூண்டு அரைச்சி இதில் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக தாளித்து ஊற்றணும். துவரம் பருப்பு வேக வச்சுட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். அடுத்து சாம்பார், இது வந்து வறுத்து அரைக்கிறது. நான் மல்லி மிளகாயை வறுத்து தேங்காய் சேர்த்துப்பேன். அப்புறம் பெருங்காயத்தூளும் வெந்தயத்தூளும் சேர்த்துப்பேன். எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டு செய்வேன். இது சுவையான கேரளா ஸ்டைல் சாம்பார். நெக்ஸ்ட்டு வந்து வள்ளிப்பயிறு தோரன், வந்து நீட்டாக இருக்கும் இல்லையா பயிறு, அந்த பயிறு தோரன். இதுக்கு வந்து தேங்காய், ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை அரைச்சி போட்டு செஞ்சுருக்கேன். அடுத்து அவியல், இதில் எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்கேன், வாழைக்காயிலேருந்து. இதுக்கும் தேங்காய், ஜீரகம், பூண்டு, ஒரு பல்லு வெங்காயமும் சேர்த்து அதில் மிக்ஸ் பண்ணி போட்டு தயிர் ஊற்றி எடுத்திருக்கேன், மஞ்சத்தூள்லாம் போட்டு. அடுத்து ஊறுகாய் வந்து நான் நெல்லிக்காய் வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருப்பேன் உப்பு போட்டு. அதே போல் எலுமிச்சம்பழமும் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே உப்பு போட்டு வேக உள்ளே வச்சுருவேன் பாட்டிலுக்குள்ளே. அதே போல் மாங்காவையும் உப்பு போட்டு பாட்டிலில் வச்சுருவேன். இப்போ எடுத்து மூணுத்தையும் மூணு பாத்திரத்தில் வச்சுட்டு டக்குன்னு செஞ்சுருவேன். தாளிச்சிட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாத்துலேயும் எடுத்து ஊற்றிட்டேன். அவ்வளோ ஈஸியாக செஞ்சுட்டேன். அடுத்து இஞ்சி கிச்சடி. இது இஞ்சி கிச்சடிக்கு தேங்காவும் இஞ்சியும் ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அரைச்சிட்டு தயிர் கொஞ்சம் சேர்த்துட்டு அப்புறமா தாளித்து ஊற்றினோம். இது கொஞ்சம் கிச்சடி ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து இது மோர், பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து அப்பளம். அடுத்து வந்து பஜ்ஜி செஞ்சேன். வாழைக்காய் பஜ்ஜியும் வெங்காய பஜ்ஜியும் செஞ்சேன். வடை செய்யலாம் டைம் பத்தலை, அதனால் வெங்காய பஜ்ஜியும் வாழைக்காய் பஜ்ஜியும் சிம்பிளாக செஞ்சுட்டேன். நாங்கள் காலையிலே வெளி வேறு வீட்டில் போட்டோம். காலையிலேயே வந்து எங்கள் பிரதர் வந்து காலையிலே குளிச்சுட்டு அவரே சமைச்சு அந்த பச்சரிசி உருண்டெல்லாம் செஞ்சு அதை காலையிலே பண்ணிட்டாங்க. இது வந்து மத்தியானம் செஞ்சு நாங்கள் காக்காக்கு வைக்கிறதுக்கு. இது வந்து பாசிப்பருப்பு பாயாசம். இது பாசிப்பருப்பு வேக வச்சுட்டு தேங்காய் வந்து ஒரு 4 தேங்காய் உடச்சேன். உடச்சி ஃபஸ்ட்டு பால் 2 பால் எடுத்து இதில் வெல்லம் போட்டு அதில் அப்புறம் பாசிப்பருப்பு வேக வச்சதை போட்டு செஞ்சுருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் வச்சு எங்கள் அப்பா அம்மாவுக்கு படைச்சோம். எங்கள் வீட்டு ஆடி அமாவாசை படையல் இப்படி தான் போட்டோம். நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் அம்மாவுக்குலாம் ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும், அதனால் ஸ்வீட்லாம் வாங்கி வச்சோம். பழம் ஸ்வீட்லாம் வாங்கி வச்சோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்து வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.